Hey hi all, Delhi day one வீடியோவில் குதுப் மினார் ஃபுல்லாக நான் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணேன்னு இதில் நான் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டிக்கெட் வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்ததுமே குதுப் மினார் பார்க்கலாம். டெல்லியில் நிறைய பிளேசஸ் வந்து தாஜ்மஹால் அண்டு ரெட் ஃபோர்ட்டு இது எல்லாமே கொஞ்சம் தூரம் நடந்தால் தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். பட் குதுப் மினார் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான் நம்ம நடக்கலாம். க்ளோஸ்அப்பில் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக அந்த குதுப் மினார்லேயே வந்து அரபிக் வேர்ட்ல எல்லாம் எழுதியிருக்காங்க. எ எந்த அளவுக்கு செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்துலேயே வந்து இது டுவெல்த்து செஞ்சுவரியில் கட்டினது. குத்புதீன் ஐபக் தான் இதை வந்து கட்டுனாங்க. இவரால் கம்ப்ளீட்டாக கட்ட முடியாததால் இல்துமிஷ் வந்து கட்டி முடித்தாங்க. இல்துமிஷுடைய சமாதியும் இங்கே இருக்குது குதுப் மினார்லேயே. நான் காலேஜ் படிக்கும்போது வரலாறு தான் எடுத்தேன். இப்போது ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் போகும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே நிறைய வந்து புறாக்கள், பேர்ட்ஸ்லாம் சவுண்ட் நல்லா கேட்கும், அருமையாக இருக்கும். அந்த பேர்ட்ஸ் சத்தம் கேட்கும்போதும் அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கே அமைதியான பிளேஸ் இது, ரொம்ப அமைதியாக இருக்கும் இங்கே. இங்கே என்னென்னா மண்டபம் மாதிரி ஒரு இடம். இங்கே குதுப் மினார் பக்கத்துலேயே இருக்கும் இது. இங்கே வந்து கொஞ்சம் சிட்டிங்க்கான இடம் இருக்குது. இங்கே கொஞ்சம் மேலே சுற்றி திரும்பி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக அந்த மொகலுடைய ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் எல்லாமே இதில் வந்து நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு அருமையாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், அதுலெல்லாம் எழுத்துக்கள் அரபிக்ஸ் வேர்டில் நிறைய வந்து செதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய ஏரோப்ளேன்ஸ் போ போயிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம பார்த்து ரசிச்சுட்டே இருந்தோம். அப்புறமா குதுப் மினாருக்கு அப்புறமா கொஞ்சம் அப்படியே நடந்து போகணுன்னா கொஞ்சம் கட்டடங்கள் அது அப்படியே வந்து கட்டாமல் அது முடிக்காமலே அந்த கட்டடங்கள் அப்படியே இருக்குது. அந்த மாதிரி கட்டிடங்களும் நாங்கள் பார்த்தோம். இன்னும் உள்ளே நடந்து போனோன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கலாம். எல்லா இடத்துலையுமே அந்த ஆர்கிடெக்சர் அந்த அரபிக் வேர்டில் வந்து நிறைய வந்து செதுக்கியிருக்காங்க. அதுதான் நிறைய பார்க்க முடியுது அங்கே. சில ஸ்டாச்சு, சில பொம்மைகள் அண்டு சில வந்து வடிவங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க இன்னொரு இடத்துல. அது வந்து அதை பற்றி இதில் இருக்குது. காட் விஷ்ணு பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு படித்து பாருங்கள். காட் விஷ்ணு இந்த மாதிரி சில சிம்பிள்ஸு இதெல்லாம் வந்து அந்த கவு அந்த மாதிரி எல்லாம் மாடு வந்து செதுக்கியிருக்காங்க. அதை நான் பார்த்தேன். ஸோ வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு சைடு வந்து இது வந்து குதுப் மினார் வந்து மஸ்ஜிதாகவும் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு மதரசாவும் இருக்குது அண்டு சிவன் கோயிலும் இருக்குது, கோவிலுமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுமாவே இருக்குது அப்படின்றாங்க. இதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். லாஸ்ட்டு எண்டிங் வரும்போது வந்து இந்த பிரமிட் நான் பார்த்தேன். என்னுடைய சேனலில் இருக்கிற ஒவ்வொரு வீடியோவுமே நானே ஓனாக எடிட் பண்ணி ஓன் வாய்ஸ் கொடுத்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you all.